ஓம் சாந்தி. பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஜீரோ மற்றும் ஹீரோ ஆகுங்கள். அவ்யக்தவாணி. இன்று எதற்காக அழைத்தீர்கள்? பாபா கேட்குறாங்க. சக்தியை நிறைத்து கொள்வதற்காக குழந்தைங்க பதில் சொல்றாங்க. சக்தியை நிறைத்து கொள்வதற்காக அழைத்தீர்கள் எனில் எந்த விஷயத்தில் சக்தியற்றவராக கருதுகின்றீர்கள்? விசேஷமாக எந்த விஷயத்தில் பலத்தை நிரப்ப வேண்டும்? விசேஷமா எந்த விஷயத்துல பல பலத்தை நிரப்பணும்? சேவையில கூட பலனும் பலம் எதன் மூலம் நிரம்பும்? சேவை செஞ்சாலும் அந்த பலம் வந்து எதன் மூலம் நிரம்பும்? தனக்குள் எவ்வளவு பலம் நிறைந்துள்ளது என்பதை சோதிக்க வேண்டும். உங்கள் அனைவருடைய பெயரே சிவசக்தி ஆகும். ஆகவே சக்திகளிடம் சக்தி இருக்கத்தான் செய்கிறது. அல்லது சக்தி சொரூபம் ஆகிக் கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது சக்தி சொரூபம் ஆகிக் கொண்டிருக்கின்றீர்களா? எந்த ஆபரணம் பாப்தாதாவினுடைய சிருஷ்டியினுடைய அலங்காரம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றது என்பதை காண்பதற்காகவே பாப்தாதா வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது ஆபரணமோ தயாராகிவிட்டது. ஆனால் தயாரான பிறகு என்ன செய்யப்படுகின்றது? மெருகேற்றப்படுகின்றது, அதாவது பாலிஷ் செய்யப்படுகின்றது. இப்பொழுது மெருகேற்றப்படுவது மட்டும் பாக்கி உள்ளது. எந்த முக்கியமான விஷயத்தில் மெருகேற்றப்பட வேண்டும்? எந்த விஷயத்தில் மெருகேற்றப்படணும் என்றால், அனைவரும் அதிகத்திலும் அதிகமாக அவ்யக்த ஸ்திதியில் இருப்பதற்காக விசேஷமாக நேரம் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. அதாவது அவ்யக்த ஸ்திதியில் இருக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கணும். அவ்யக்த ஸ்திதியின் மெருகேற்றப்படுவதுதான் பாக்கி உள்ளது. தங்களுக்குள் உரையாடும் பொழுது ஆத்மா என்ற ரூபத்தில் பாருங்கள். சரீரத்தில் இருந்த போதிலும் ஆத்மாவையே பாருங்கள். இது முதல் பாடமாகும். இதுவே அவசியமாக உள்ளது. இதுவரையில் கேட்ட அனைத்து தாரணைகளை வாழ்வில் கொண்டு வருவதற்காக இந்த முதல் பாடத்தையே பக்கா செய்ய வேண்டும். இந்த ஆன்மீக திருஷ்டி நடைமுறையில் குறைவாக உள்ளது. சேவையில் அதிக வெற்றி கிடைக்க வேண்டும் என்றாலும் ஆத்மஸ்திதியில் இருந்து சேவை செய்ய வேண்டும். சேவையில் அதிக வெற்றி கிடைக்குன்னா கூட ஆத்மஸ்திதி மிக மிக முக்கியம். அப்பதான் வெற்றி கிடைக்கும்னு பாபா சொல்றாங்க. இதுவே வெற்றிக்கான முக்கிய சாதனமாகும். முதல் பாடமே பாலிஷ் செய்வது ஆகும். இதுவே அவசியமானதாகும்.
அதாவது ஆத்மாவை மெருகேற்றணும். இதுவே அவசியமானதாகும். முழு நாளிலும் இந்த ஆன்மீக திருஷ்டி நினைவு எவ்வளவு உள்ளது என்று எப்பொழுதாவது சோதித்திருக்கின்றீர்களா? தன்னுடைய சேவைக்கான முடிவை கொண்டு தன்னுடைய சேவைக்கான முடிவை கொண்டு இந்த ஸ்திதியை அறிய முடியும். இந்த நிலையானது விளக்கு போன்றதாகும். விட்டில் பூச்சிகள் தானாகவே விளக்கை நோக்கி கவரப்பட்டு செல்கின்றன. நீங்கள் அனைவரும் ஆசிரியர்களே. நம்மளை எல்லாரையும் பாபா என்ன சொல்லிட்டார்? ஆசிரியர்னு சொல்லிட்டார். மற்றபடி ஆசிரியரிலிருந்து என்னவாக ஆவதற்காக பட்டிக்கு வந்திருக்கின்றீர்கள்? நீங்கள் மிகவும் யோசிக்கின்றீர்கள், ஆனால் மிக எளிதானதாகும். தனக்கு சமமாக ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அதாவது பாபா தனக்கு சமமா மாத்தறதுக்காக நம்மள இந்த பட்டிக்கு அழைச்சிருக்காரு. தனக்கு சமமாக ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தனக்கு சமமாக என்றால் ஜீரோ ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டுள்ளீர்கள். ஜீரோவில் விதை அதாவது புள்ளியும் அடங்கும். மேலும் ஏதாவது தவறான காரியம் ஏற்பட்டு விட்டாலும் கூட அதையும் ஜீரோ ஆக்கிவிட வேண்டும். அதையும் ஒன்றுமில்லாததா ஆக்கிடுங்க. ஆகவே விசேஷமாக ஜீரோவை நினைவு செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அனைவரையும் விட சிறிய உருவம் தந்தையினுடையதும் மற்றும் உங்கள் அனைவருடையதும் ஆகும். ஆகவே இப்பொழுது ஜீரோவை நினைவில் வைத்தீர்கள் என்றால் ஹீரோ ஆகிவிடுவீர்கள். அதாவது கதாநாயகனாகி விடுவீர்கள். ஹீரோ நடிகனாகவும் இருப்பார், பாப்தாதாவிற்கு பிரியமானவராகவும் இருப்பார். இப்போ உலகத்துல கூட ஹீரோனா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி ஹீரோ வந்து உயர்ந்த நடிகனாகவும் இருப்பாங்க. மேலும் பாபாவுக்கு பிடித்தமானவங்களாகவும் இருப்பாங்க. ரத்தினத்தையும் ஹீரா, அதாவது ஹிந்தியில ரத்தினத்தை ஹீரான்னு சொல்றாங்க. மற்றும் முக்கிய நடிகரையும் ஹீரோ என்று சொல்லப்படுகின்றது. எதற்காக அழைக்கப்பட்டீர்கள் என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? இரண்டு வார்த்தைகளை மட்டும் நினைவு கூர்வதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவை ஜீரோ மற்றும் ஹீரோ. இந்த இரு விஷயங்களை நினைவில் வைத்தீர்கள் எனில் தந்தைக்கு சமமாக சர்வ குணங்களிலும் சம்பன்னமானவர் ஆகிவிடுவீர்கள். விஸ்தாரத்தை அடக்கி விஸ்தாரத்தை அடக்கிக் கொள்ளப்படுகின்றதல்லவா? பதினைந்து தினங்களாக அதிகம் பயின்றீர்கள். பிறகு பாப்தாதா உங்களுடைய விஸ்தாரத்தை சாரமாக எடுத்துரைக்கின்றார். மற்ற அனைத்தும் மறந்து போனாலும் இது மறக்காது. இதை நினைவில் வையுங்கள். பிறகு பாருங்கள் சேவையில் எவ்வளவு விரைவாக மாற்றம் ஏற்படுகின்றதென்று.
நாமும் மாற வேண்டும் மற்றும் சமயமும் மாற வேண்டும். நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்பதே உங்கள் அனைவரின் விருப்பமாக உள்ளது. வீட்டிற்கு செல்வதற்கான விருப்பம் இருக்கின்றது எனில் இந்த இரு விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு குறைகளுக்கு பதிலாக அதிசயம் செய்து காண்பிப்பீர்கள். குறைகள் அழிந்துவிடும். பிறகு மேலும் எங்கு பார்த்தாலும் கேட்டாலும் அதிசயமே அதிசயமாக காண்பார்கள். ஆகவே இந்த பட்டியில் என்னவாக ஆகி செல்வீர்கள்? ஜீரோ. ஜீரோவில் எந்த விஷயமும் இருக்காது. எந்த ஒரு பழைய சமஸ்காரமும் இருக்காது. இங்கு விடுவதற்காக வந்திருக்கின்றீர்கள். ஆகவே எதை விட வேண்டி இருக்கிறதோ அதை நல்ல முறையில் விட்டுவிட்டு செல்கின்றீர்களா? அல்லது கொஞ்சம் தன்னுடனும் எடுத்து செல்வீர்களா? எதை விட்டிருக்கின்றீர்கள் மற்றும் எவ்வளவு விட்டிருக்கின்றீர்கள்? சிறிது காலத்திற்காக விட்டிருக்கின்றீர்களா அல்லது சதா காலத்திற்காக விட்டிருக்கின்றீர்களா? குழுவின் சக்தியினால் விட்டுவிட்டீர்களா அல்லது தன்னுடைய எந்த சக்தியினால் விட்டுவிட்டீர்களா? குழுவினுடைய சக்தி உதவி செய்கிறது. எனினும் குழுவினுடைய சக்தியின் கூடவே தன்னுடைய சக்தியும் வேண்டும். எப்பொழுதாவது எதையாவது விடுகின்றீர்கள் எனில் அதை சதா காலத்திற்காக விடுதல் வேண்டும். பாப்தாதாவிற்கு நீங்கள் அனைவரும் பிரியமானவர்களே. ஏனெனில் தந்தை கூட குழந்தைகளாகிய உங்களுடைய உதவியுடன் காரியம் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே காரியத்தில் உதவியாளராக இருப்பவர் பிரியத்துக்குரியவராவார். ஆனால் உதவியாளராவதன் கூடவே தைரியசாலி ஆகவும் ஆவது என்பது அவ்வப்பொழுது குறைவாகவே உள்ளது. சில சமயம் தைரியத்தை இழந்து விடுகின்றனர். ஒருவேளை தைரியம் உள்ளது என்றால் நிச்சயமாக உதவி கிடைக்கும். ஆகவே உதவியாளர் ஆவதன் கூடவே கொஞ்சம் தைரியசாலியாகவும் ஆகுங்கள். சின்ன சின்ன விஷயங்களில் தைரியத்தை இழந்து விட வேண்டாம். தைரியசாலி ஆவதனால் உங்கள் அனைவரின் விருப்பமும் பூர்த்தியடையும். இப்பொழுது தைரியம் அவசியமாக உள்ளது. தைரியம் எவ்வாறு ஏற்படும்? ஒவ்வொரு சமயம், ஒவ்வொரு அடியில், ஒவ்வொரு சங்கல்பத்திலும் பலியாவதால் ஏற்படுகின்றது. யார் பலியாகின்றாரோ அவரிடத்தில் தைரியம் அதிகம் இருக்கும். ஆகவே எவ்வளவுக்கெவ்வளவு தன்னை பலியாக்குகின்றீர்களோ அவ்வளவுக்கவ்வளவே கழுத்து மணி மாலையில் அருகாமையில் வருவீர்கள். இப்பொழுது பலியாவீர்கள், பிறகு பிரபுவின் கழுத்து மாலை ஆவீர்கள். ஒருவேளை பலியாகியபடியே கர்மங்களை செய்தீர்கள் என்றால் பிறரையும் கூட பலியாக செய்வீர்கள். அவர்களே வாரிசு என்று அழைக்கப்படுகின்றனர். இப்பொழுதும் பிரஜைகள் அதிகம் உருவாகின்றனர், வாரிசுகள் குறைவாக உருவாகின்றனர். எவ்வளவு அதிகமாக உருவாக்குவீர்களோ அவ்வளவே அருகாமையில் வருவீர்கள். ஆகவே இப்பொழுதும் வாரிசை உருவாக்குவதற்கான திட்டத்தை சிந்தியுங்கள். நல்லது. அச்சா, ஓம் சாந்தி.